என் தங்க பிள்ளையே, நீண்ட காலமாக நீ என்கிட்ட கேட்ட ஒரு விஷயத்த இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கறதுக்காக உன்னை தேடி வந்துட்டேன். நல்லது நடக்க போகுது என் செல்லமே. நீ கேட்டத நீ வேணும்னா மறந்திருக்கலாம், ஆனா உனக்கு கொடுக்க வேண்டியதை நான் இன்னும் மறக்கல. அது உனக்கு நினைவிருந்தா, நீ என்கிட்ட என்ன கேட்டன்னு ஞாபகம் இருந்தா இப்போது நடக்க போறத பார்த்து உச்சி கொழுந்து போவ. காலத்தின் சூழல்ல சிக்கி நீ மாட்டிக்கிட்டு தவிச்சாலும் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை இப்போது கொடுக்கறதுக்காக வந்துட்டேன். என்னை நம்பி காக்கும் கடவுள் கருப்பண்ணசாமி கருப்பா, அப்படி நீ என்னையே நம்பி உன் எண்ணம் முழுவதும் நம்பிக்கையோட என்னை எதிர்பார்த்து காத்திருக்கிற உனக்கு நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல நிகழ்வுகளையும் நடத்தி கொடுக்க ஓடி வந்துட்டே என் செல்ல பிள்ளையே. உன் வாழ்க்கையில வீசிக்கிட்டு இருக்க புயலை என்னால் மட்டும்தான் எதிர்கொள்ள முடியும். அதை தாங்குற சக்தியை இப்ப நான் உனக்கும் கொடுக்க போறேன். இனி எல்லா இடங்கள்லையும் நீ சிறப்பா ஜெயிச்சு சாதிக்க போற. இத்தனை நாட்களா கஷ்டப்பட்டு உன் வாழ்க்கைய கடந்து வந்த நீ இப்போது மீதி வாழ்க்கைய நிம்மதியா வாழும்படி உனக்குள்ளிருந்து உன்னை பாதுகாத்து உனக்கான விஷயங்களை நான் செய்ய போறேன். கூடிய சீக்கிரம் உன்னுடைய ஆசையும் நோக்கமும் நிறைவேறி ஆனந்த கண்ணீரோட நீ எனக்கு நன்றி சொல்லுவ. இதுவரைக்கும் பெரிய தோல்விகளை கொடுத்த நானு அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கைக்கான பாடத்தையே சொல்லி கொடுத்துட்டேன். தோல்வியிலலாம் நீ வருத்தப்பட்டதான இப்போது வெற்றியில மனம் குளிர்ந்து போகும் அளவுக்கு என்னுடைய அருளை உனக்குள்ள இறக்க போறேன். நீ செய்த செயலின் மூலமாக இனி எல்லார் மனதிற்குள்ளும் பேரும் புகழும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ போற. உன்னுடைய பூர்வ ஜென்ம செயல்களால உன் வாழ்க்கையில விதிக்கப்பட்டிருந்த எல்லா கஷ்டங்களையும் நீக்கி உன்னை பாதுகாக்கும் கடவுளாக இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிட்டேன். எத்தனை முறை என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு எத்தனை தெய்வங்கள் கிட்ட கையேந்தி நின்ன, நான் உன்னை காப்பாத்த ஓடி வந்துட்டேன். உன்னுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நீ அனுபவிச்ச கஷ்டத்தை எல்லாம் முடிச்சு வச்சு உன் மாயையான உலகத்தை எல்லாம் பிரித்தறிந்து சரி செஞ்சு உன் வாழ்வில் இருக்கும் துன்பத்திலிருந்து உன்னை பாதுகாத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிகழ்விலும் உனக்கு பல வாய்ப்புகளை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா நீ அதை சரியா கண்டுபிடிக்காம மீண்டும் மீண்டும் சரிவுகளையே போய் சிக்கி மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்த. அப்படிப்பட்ட என் செல்ல குழந்தையான உனக்கு உன் வாழ்க்கையில இப்போ ஏற்றத்தை கொடுத்து மாற்றத்தையும் உருவாக்கி இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்காக வந்துட்டேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தாழ்வுகளெல்லாம் நீங்கி உன்னை உயர்வான வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல உந்துதலாக இந்த கருப்பண்ணசாமி கருப்பு நான் இருக்கேன் என் செல்ல குழந்தையே.
நீ கண்ணீர் விட்டு இனிமேலும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காம உன்னதமான லட்சியத்தோடு உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து வாழ தயாராகு. உன்னை வீழ்த்தியவர்களுக்கு நீ பதில் சொல்றதுக்கு நேரம் வந்துருச்சு. நீ எழுந்து நின்னுக்கோ. நீ கீழே விழுந்து அழுகிறதுனால எந்த பயனும் இல்ல. எழுந்து தேடு. உனக்கான பாதை உன் கண் முன்னால விரிஞ்சு கிடக்குது. எல்லாமே சரியாக நடக்கும்னு காத்துக்கிட்டு இருக்க வேணாம். உன்னை காத்துக்கிட்டு இருக்க இந்த கருப்பு நான் சொல்றேன். உனக்கான விஷயங்கள் இனி ஒவ்வொன்றா உன் வாழ்க்கையில கண்ணு முன்னால பறந்து விரிஞ்சு நடக்க போகுது.